ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித் நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற குட் பேட் அக்லி படத்தோட ஒரு மாஸ் தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தல அஜித் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாயிட்டு இருக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியான நிலையில் அஜித் 3 விதமான கெட்டப்பில் நடிக்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு. விடாமுயற்சி படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்கிறதால அடுத்த கட்ட அப்டேட் எதுவும் வெளியாகலை. இதனால் ரசிகர்களும் கொஞ்சம் சோகமாக இருந்த நிலையில் தடபுடலாக தல அஜித்தும் அடுத்த படத்தோட படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டாரு. அதன்படி இப்போ குட் பேட் அக்லி படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் வச்சு நடந்துட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்பு ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்னு கூறப்படுற நிலையில் இதில் அஜித்தோட அறிமுக பாடல் காட்சியும் ஒரு மாசான சண்டை காட்சியும் படமாக்கப்பட்டு வருது. இந்நிலையில் படத்தில் நாயகியா நயன்தாராவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகை ஸ்ரீலீலாவும் நடிக்க இருப்பதா தகவல் வெளியாக இருந்துச்சு. இந்த தகவலை படக்குழு இதுவரைக்கும் உறுதி செய்யலை. ஆனால் இப்போதைய தகவல் படி குட் பேட் அக்லி படத்தில் கீர்த்தி சுரேஷ் தான் கதாநாயகியாக நடிக்க இருப்பதா தகவல் வெளியாயிருக்கு. இது மட்டும் உண்மையாக இருந்தால் தல அஜித்தோட கீர்த்தி சுரேஷ் இணையிறது இதுதான் முதல் முறையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இன்னொரு முக்கிய நாயகனும் இணைய இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மலையாளத்தில் வெளியாகி பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்த பிரேமலு படத்தோட நாயகன் நஸ்லீன் தான். இவரை இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ நடந்துட்டு வரதா கூறப்படுது. அநேகமாக நஸ்லீன் நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆகிடும்னு கூறப்படுது. இந்த 3 பேரோட காம்பினேஷன் மட்டும் குட் பேட் அக்லியில் இணைஞ்சா படம் எந்த மாதிரி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.